மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அமெரிக்கா மற்றும் பெரு நாடுகளுக்கு இன்று அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். அமெரிக்காவில் 2 நாள் பயணம் மேற்கொள்ளும் அவர் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் உரையாற்றுகிறார். இதைத் தொடர்ந்து அந்நாட்டின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் முதன்மை செயல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்துகிறார். அமெரிக்க வாழ் இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடும் நிர்மலா சீதாராமன் சர்வதேச நிதியம் மற்றும் உலக வங்கியின் ஆலோசனைக் கூட்டங்களிலும் பங்கேற்கிறார். இதையடுத்து பெருநாட்டிற்கு செல்லும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியா பெரு இடையேயான பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து அந்நாட்டு தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். நீதித்துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை புகுத்தினாலும் நேரடி விசாரணையும் அவசியமான ஒன்று என மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் நடைபெற்ற சட்டம் சார்ந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மனிதர்களின் இடத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் பூர்த்தி செய்ய இயலாது என்றார். குறிப்பாக சட்டத்துறையில் வழக்கு விசாரணைகளை பொறுத்தவரை நேரடி விசாரணை அவசியமான ஒன்று என்று கூறினார். இணையவழி நீதிமன்ற திட்டங்களின் கீழ் மெய்நிகர் உயர்நீதிமன்ற அமர்வு பரிசீலனையில் இருப்பதாகவும், இதன் வாயிலாக நோட்டரி தொடர்பான பிரச்சினைகளுக்கு விண்ணப்பித்த 15 நாட்களுக்குள்ளேயே தீர்வு காணப்படும் எனவும் அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டிலேயே சிறந்த போக்குவரத்து நிறுவனமாக தமிழக அரசு போக்குவரத்துக் கழகம் திகழ்வதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்தார். மதுரையில் டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலைய வளாகத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற அவர், புதிய பேருந்துகள் இயக்கம் மற்றும் கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இதில் 13 கோடியே 44 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 32 புதிய மகளிர் விடியல் நகர பேருந்துகளின் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். மேலும் 60 பணியாளர்களின் வாரிசுகளுக்கு நியமன ஆணைகளையும் அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் பி. மூர்த்தி மற்றும் பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொடைக்கானலில் கோடை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலாப் பயணிகளுக்கான வசதிகள் குறித்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். கோடைக்காலம் தொடங்கியுள்ளதை அடுத்து கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை நாள்தோறும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் செய்யப்பட்டுள்ள அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். முதற்கட்டமாக பேருந்து நிலையம் பணிமனை வளாகத்தில் தற்காலிகமாக திறக்கப்பட்டுள்ள வாகன நிறுத்தத்தை பார்வையிட்டார். அப்போது இலவச எண் வெளியீடு, இ-பாஸ் ஆகியவை குறித்து அதிகாரிகளுக்கு அவர் ஆலோசனை வழங்கினார். திருப்பத்தூர் அருகே நண்பர்களுடன் குளிக்க சென்ற சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்தான். திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பாபு என்பவரது 12 வயது மகன் ஆர்யா விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு சென்ற நிலையில் அருகில் உள்ள ஏரியில் நண்பர்களுடன் குளிக்க சென்றான். அப்போது எதிர்பாராத விதமாக தண்ணீரில் மூழ்கிய ஆர்யாவை அக்கம்பக்கத்தினர் உடனடியாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
தெற்கு ரயில்வேயின் திருவொற்றியூர் ரன்னிங் ரூம் அதிநவீன வசதிகளுடன் இருப்பதாக ரயில்வே பணியாளர்கள் தெரிவித்தனர். ரயில்வேயில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு என தனியாக தங்கும் விடுதி எனப்படும் ரன்னிங் ரூம் திருவொற்றியூரில் உள்ளது. இங்கு 24 மணி நேரமும் குடிநீர், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஊழியர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஊழியர்கள் 24 மணி நேரமும் தரமான உணவு, ஓய்வெடுக்கும் அறைகள் அதிநவீன வசதிகளுடன் இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்வதாக டெஸ்லா நிறுவன தலைமை செயல் அதிகாரி எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். எலான் மஸ்குடன் ஆலோசனை நடத்தியதாக பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட சமூக வலைதள பதிவு தமக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம் என கூறியுள்ளார். தொழில்நுட்பம், புத்தாக்கம் உள்ளிட்ட துறைகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்து எலான் மஸ்குடன் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் உரையாடியது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் நாராயண்பூரில் 4 பெண்கள் உட்பட 5 நக்சலைட்டுகள் சரணடைந்திருப்பதாக இந்தோ திபெத் எல்லை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நக்சலைட்டுகள் மறுவாழ்விற்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு நக்சலைட்டுகள் சரணடைந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அம்மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட நக்சலைட்டுகள் நேற்று முன்தினம் சரணடைந்தனர். தொடர்ச்சியாக நேற்று 5 நக்சலைட்டுகள் சரணடைந்தனர். IPL cricket போட்டித் தொடரில் நேற்று நடைபெற்ற 36வது லீக் போட்டியில் லக்னோ அணி 3 ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்தது. அதன்படி களமிறங்கிய அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 180 ரன் எடுத்தது. இதையடுத்து 181 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய ராஜஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்பிற்கு 178 ரன் எடுத்தது. இதன் மூலம் லக்னோ அணி 2 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்தொடரில் இன்று 2 ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. பிற்பகல் 3:30 மணிக்கு தொடங்கும் போட்டியில் பெங்களூரு பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணியை சென்னை அணி எதிர்கொண்டு விளையாடவுள்ளது.